வாடகை கடையில் வியாபாரம் செய்யும் வணிகர்களுக்கான ஜிஎஸ்டி வரியை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் இதற்கு மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதனால் சிறு, குறு தொழில் செய்யும் தொழில் முனைவோர்கள் மிகவும் பாதிக்கப்படுவர். எனவே இந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்யக்கோரி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வணிகர்கள் மாநிலம் தழுவிய கடையடைப்பு போராட்டம் அறிவித்துள்ளனர்.
நம்ம தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரி சங்கம் இன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிள்ளையார் சுழி இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும் என்பதற்கு எந்த ஐயப்பாடும் இல்லை. நாம் இன்னும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அது மட்டுமில்லாமல் தலைவரினுடைய ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு அப்பள வடகம் மோர் வர்த்தகர் சங்கம் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அப்பளக்கடைகள் மூடப்படும் ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாடு முழுவதும் இயங்குகின்ற எங்கள் தொழிற்சாலைகள் அனைத்தும் மூடுவதாக நேற்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொழிற்சாலைகளும் மூடப்படும், கடைகளும் மூடப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே.
வாடகை கட்டிடங்களுக்கு ஆர்சிஎம் ரிவர்சல் சார்ஜ் மெக்கானிசம் என்ற ஒரு மெத்தடை கொண்டு வந்திருக்காங்க. இதை இந்தியாவில் உள்ள பல்வேறு சங்கங்கள் எதிர்க்கின்றன. அதுக்கு ஆனால் யாரும் போராட்டத்துக்கு தயாராகவில்லை. இதனால் பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிறு வணிகர்கள், சிறு தயாரிப்பாளர்கள். உங்களுக்கு தெரியும், ஒன்றரை கோடி ரூபாய் வரை வணிகம் செய்பவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஜிஎஸ்டியில் ஒரு பர்சன்ட் வரி கட்டிட்டால் போதும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்கள காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது அவர்களையே சிரமப்படுத்தக்கூடிய அளவில் அவங்க கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க. இதை கட்டிட்டு இவங்க எதுலையும் கழிக்க முடியாது. ஆக உதாரணமாக ஒரு இருபதனாயிரம் ரூபா ஒரு கடைக்கு வாடகை கொடுக்குறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவாயிரத்தி அறநூறுவா மாதம் மாதம் கட்டணும். அதில் சில விளக்கங்கள், மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் வேல்யூனா இன்றைக்கி ஒரு கடை பக்கத்தில் புதுசாக ஒருத்தர் கடை வாடகைக்கு வருவார், ஒருத்தர் ஐம்பது வருஷமாக இருப்பார். ஐம்பது வருஷமாக இருக்கிறவர் ஐயாயிரரூவா வாடகை கொடுப்பார். அதே அளவு புதுசாக வந்தவர் இருபத்தையாயிரரூவா வாடகை கொடுப்பார். மார்க்கெட் வேல்யூன்னு வரப்போகும்போது இந்த ஐயாயிரத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஏழு வருஷம் கழித்து சொன்னாங்கன்னா இந்த இருபதாயிரத்துக்கும் வட்டி பெனல்ட்டி எல்லாம் சேர்த்து கட்டினா இவருடைய முதலீடே போயிடும்.
கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் மாநில செயலர் பரணிதரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது.
தொழில் முனைவோர்களின் பாதிப்பை சரி செய்ய ஜிஎஸ்டி கவுன்சில் தீர்மானத்தை முழுமையாக நீக்குவதற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதை வலியுறுத்தி வரும் இருபத்தொன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் ஒரு நாள் முழு நேர வேலை நிறுத்தம் செய்ய தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.